இப்போ நாங்கள் எங்கே வந்துருக்கோம்னா கடப்பாறையை கூர்மையாக்க வந்திருக்கிறோம். இதுதான் கடப்பாறையை கூர்மையாக்குற இடம். இது பேர் தான் சம்டி.
மாசத்துல ஒரு 3 நாள் சென்னையிலேருந்து ஊருக்கு போவேன். அப்போ ஊருக்கு போகும்போது ஏதாவது வயலில் வேலை இருந்தால் செய்வேன். இல்லை வீட்டிலே சாப்பிட்டு சும்மா வெளியில் போய் சுற்றிட்டு வருவேன், அவ்வளோதான். இந்தாட்டம் போகும்போது எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, 2 கடப்பாரை இருக்குடா தம்பி, அதை கூர்மையாக்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படியாம்மா, இதோ கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் பொண்ணும் 2 கடப்பாரை எடுத்துகிட்டு போயிட்டு பேட்டை, எங்கள் கிராமத்துலேருந்து பேட்டை வந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அங்கே ஆள் இல்லைன்னா நாங்கள் அனந்தபுரம் போனோம். ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும். அங்கே போயிட்டு தான் இந்த கடப்பாரையை வடிக்கிறது இல்லை கூர்மையாக்குறது. எங்கள் ஊரில் வந்து வடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, கூர்மையாக்குறதுன்னு சொல்லுவாங்க. அது எடுத்துகிட்டு போனோம். போகும்போது இங்கே பேட்டையில் இந்த அண்ணனே இருந்தாப்புல. இவர் வந்து நாங்கள் மலையனூராருன்னு அப்படி சொல்லுவோம். நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் கிராமத்துக்கு வந்து இவர் மாட்டுக்கு ராடம் கட்டுவார் போல். எம்மா பெரிய மாடாக இருந்தாலும் அசால்ட்டாக கவுத்து போட்டு காலில் ராடம் அடிச்சிருவா போல். இப்போ என் பொண்ணு ராடம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு இப்போ அது இப்படி தான் இருக்குன்னு காட்ட போகிறா போல். பாருங்க.
தெரியுதா ஜான்சி? இங்க பாரு, இதான் ராடம். குதிரைக்கு வைக்கிறது. எடு கையில் எடு.
இதான் குதிரைக்கும் மாடுக்கெல்லாம் கட்டுறதுலாம்.
மாட்டு இதான் இதான் சொல்லு.
இது என்னப்பா?
எது மாட்டுக்கு?
ராஜா செருப்பு மாதிரி இருக்கும். அந்த காலத்து ராஜாங்க செருப்புலாம் கொண்டெல்லாம் போட்டு பூ மாதிரி தொங்கும் அந்த நாரெல்லாம்.
ஆ
அந்த தோல் நல்லா வளைஞ்சிருக்கு நேராக.
யா அப்பாடி. ஆ செருப்புக்கு நம்ம செருப்புல அது ஒரு
என்னதுப்பா?
அவங்க ஆள் இருக்குல்ல, வெடிகாலம் பார்த்தாலும் முறுக்கு முறுக்கணும் சத்தம் கேட்கும்.
ம்
அப்போ எல்லாம் தூங்குறவங்களாம் ஏஞ்சிக்குவாங்க, யாரோ வராங்க.
இந்தப்பா.
ம் அவர்கிட்ட கொடுத்தேன்.
அதெல்லாம் தூக்கி நடக்க கூட மாட்டாங்க. ஒன்று எடுத்து போறியா?
இந்த ராடம் எனக்கு தெரியாது. இது குதிரை. இது
அந்த காலத்தில் செப்பலு கூட ராடம் கட்டி நடந்திருக்காங்க. அந்த காட்டுக்கு போகிறவங்க, காட்டு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அப்போ கட்டி கொடுத்துருக்காங்களாம். இப்போ யாரும் அதை பயன்படுத்துறதில்ல. ஏன்னா அந்த மாதிரி செப்பலே இப்போ போகிறது கிடையாது. அப்புறம் என்னென்னா, கடப்பாரை அடிக்கிறதுக்கு எங்கள் பையனை வர சொல்லிட்டாப்பா அப்படின்னு சொன்னாப்புல. இல்லைண்ணா நானே அடிக்கிறேண்ணே சம்டி பிடிச்சி அப்படின்னேன். சரிப்பா நீ அடி, நான் சொல்கிறேன், பொறுமையாக தட்டுன்னு சொன்னாப்புல. சரி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச வேலை தானே, கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு
அப்படியே படையிலே
அடிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் அவரும் நிதானமாக அடி அப்படின்னு சொன்னாப்புல.
ஒரு ரவுண்ட் அடி, நல்லா அடி,
மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா கொஞ்சம் நம்மளுக்கு அது பிடிப்படலை கைக்கு.
எட்டி படி,
பொறுமையாக அடிக்க அடிக்க ஈஸியாக தான் இருக்குது.
எட்டி எவ்வளோ போதும், எட்டி என் பக்கம். ஆ விடக்கூடாது, படிச்சு அந்த மாதிரி அடிக்கணும். நீங்கள் அடிக்கலாம் அவ்வளோதான். இந்த மாதிரி அது அடிக்கக்கூடாது, அவ்வளோதான். அப்படியே படிச்சு அடிக்கலாம், அந்த மாதிரி அடிக்கலாம். இந்த மாதிரி விடக்கூடாது. படிச்சு நல்லா அடிச்சுங்க. இல்லை, அந்த மாதிரி தான் அடிக்கணும், வேற ஒன்றும் இல்லை, போதும். படிச்சு இப்படி அடிச்சிங்களா, அந்த மாதிரி தான் அடிக்கணும். இப்படி ஆட்டினா உங்களுக்கு பேஜராக இருக்கும்.
என்ன சொல்கிறாருன்னா, சம்டி வந்து ஆட்டி ஆட்டி அடிக்காத, அப்படியே டொப்பு டொப்பு டொப்புன்னு தட்டிகிட்டே இரு, அப்போ தான் உனக்கு வந்து டயர்ட் ஆக மாட்டே நீ அப்படின்னு சொன்னாப்புல.
அடிக்கணும். முன்னால ஒரு கை பின்னால ஒரு கை.
அப்புறம் ஓகே சரிண்ணா அப்படின்னு நான் சொல்லிட்டு மறுபடியும் அவர் சொன்ன மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
கரெக்டாக அடிக்கணும், அவ்வளோதான். ரொம்ப வருஷம் கணக்கில் அது படிச்சு
சுடுதா?
என்ன ஆயிடுச்சுன்னா, அடிக்கும்போது அதுலேருந்து நெருப்பு துகள் வந்து பட்டு காலில் வந்து சுட்டுருச்சு. அது கொஞ்சம் எரிச்சலாக இருந்தது. அப்புறம் வேலை செய்கிற வேலை அதெல்லாம் சாதாரணம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
காலை எட்டி வைப்பா.
நான் வயலில் எந்த வேலை செஞ்சாலும் எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணும், இப்படி செய்யாத, அப்படி செய்யாத, அப்படி கவனமாக செய் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா நான் ஏதாவது செய்ய போய் கையில் காலில் எதையாவது காயமாக்கின்னு வந்துடுவேன். அதுக்கப்புறம் என்னுடைய பொண்ணு வந்து எங்கள் அம்மா மாரியே என்னை வந்து சொல்லிகிட்டு இருக்கா, இப்படி செய்யாத, அப்படி செய்யாத, கவனமாக செய், உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு. என்ன செய்ய, அம்மாவுக்கு தான் தெரியும் பிள்ளைய பற்றி. ஆனால் என் பொண்ணுக்கும் தெரியுது என்னை பற்றி எவ்வளோ தத்தியாக இருக்குன்னு.
அது தெரிஞ்ச திடீர்னு சொல்கிறீங்க இப்போ நான் அடிக்கிறேன்.
பரவாயில்ல, இப்போ இருக்கிற பசங்க ரொம்ப தெளிவுப்பா.
தைரியம் நம்மளால முடியும், நம்மளுக்கு நம்பிக்கை வச்சு அந்த வேலை செய்யலாம். எங்கால இந்த மாதிரி அடிக்க முடியாது.
ஆத்தாடியோ அப்பாடியோ வேலை முடிஞ்சுது, மகிழ்ச்சி. இது கொஞ்சம் கடப்பாரை ஆறின உடனே எடுத்துன்னு போக வேண்டியது தான். அண்ணே இந்தாண்ணே, மகிழ்ச்சி, சந்தோஷம். எப்பா முடியலடாப்பா.
சிறப்பாக கடப்பாரை கூர்ப்பு பண்ணியாச்சு. இனிமேட்டு வேலை ஆரம்பிக்க வேண்டியது தான். கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு நினச்சேன். ரொம்ப நாள் சமட்டி எடுத்து வேலை செய்யலையா, அதனால் டயர்டாயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.